Hi, this is Veda from Hepve Trade Education. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை செகண்ட் வீக் வந்து நம்ம என்ன ஒரு ட்ரேடிங் பிளான் செட் பண்ணலாம், ஃபஸ்ட் வீக் வந்து நமக்கு என்ன நடந்திருக்கு, ஸோ அடுத்ததாக Nifty, bank Nifty, Fin Nifty, mid cap Nifty இதோடைய டெக்னிக்கல் வியூ வந்து என்னவாக இருக்குது, நமக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து மார்க்கெட் வந்து என்ன ப்ரிடிக்ட் ஆகுது அப்படிங்கிறத தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் போடுற ஒவ்வொரு வீடியோஸஸும் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி வாங்க நம்ம சப்ஜெக்ட்டுக்குள்ளே போகலாம். இந்த வீக் வந்து நமக்கு நிஃப்டி ஓவராலாக 300+ பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு அப்சைடில் க்ளோசிங் நடந்திருக்கு. பேங்க் நிஃப்டியுமே அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 300+ பாயிண்ட்ஸ் வந்து அப் ட்ரெண்டில் நமக்கு க்ளோசிங் ஆகிருக்கு. நிஃப்டியோடைய வீக்லி கெய்னர் லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபோசிஸும் ஓஎன்ஜிசியும் டாப் 1-2 லெவல்ஸில் இருக்குது. அதே மாதிரி லூசர் லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டைட்டனும் ஹெச்டிஎஃப்சி பேங்கும் 1-2 லெவல்ஸில் வந்து நமக்கு இருக்குது. நெக்ஸ்ட் வீக் வந்து நமக்கு என்ன ஒரு சப்போர்ட் கொடுக்க போகுது, ஐடி ஸ்டாக்ஸஸ் வந்து என்ன சப்போர்ட் கொடுக்க போகுதுங்கிறதையும் பார்க்கணும். ஓவராலாக இந்த வீக் வந்து செக்டார் வைசஸில் வந்து பார்த்திங்கன்னா IT sector வந்து ஒரு 4% வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. எஃப்எம்சிஜி செக்டரும் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு. பட் அதே லெவலில் IT sector வந்து நெக்ஸ்ட் வீக்கும் நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்தால் என்னென்ன நடக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து டெக்னிக்கலாகவே நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ஸ்டாக்ஸஸ் வந்து ஏறி இருக்குது. ஸோ அது என்னங்கிறத வந்து முதல்ல பார்த்துருவோம். ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ ஏறி இருக்கிற ஸ்டாக்ஸஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸும் பாரத் எலக்ட்ரானிக்ஸு, பாரத் டைனாமிக்ஸும் வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றம். இதில் வந்து இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் வந்து இன்றைக்கி 52 வீக் ஹையை வந்து ரீச் பண்ணியிருக்கு. திரும்ப ஒரு கரெக்ஷன் மோடில் வந்து ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 9:55க்கு டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் வந்து அவருடைய அதிகாரப்பூர்வமான எக்ஸ் தளத்தில் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போடுறாங்க. அதாவது 2023 2024 ஃபினான்சியல் இயரில் வந்து டிஃபென்ஸோடைய ப்ராடக்ட்ஸஸ் வந்து எக்ஸ்போர்ட் ப்ரைஸஸ் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு இயர் பை இயரில் வந்து ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் வந்திருக்கு. அதே மாதிரி எக்ஸ்போர்ட்ஸ் வந்து இன்னுமே வந்து தொடரும். 2028-29 ஃபினான்சியல் இயருக்குள்ளே வந்து 50,000 க்ரோர் வந்து ஒரு டார்கெட் பாயிண்டாக நம்ம இருக்கோம். அதாவது குளோபல் லெவலில் வந்து இந்தியா வந்து டிஃபென்ஸுக்கு தேவையான பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள்லேருந்து, அதாவது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதிகள் இன்னும் வந்து தொடரும். அதனுடைய டேர்ன் ஓவரும் வந்து இன்னும் உயரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க 23-24க்குள்ள ஒரு ரிசல்ட்டையும் வந்து ட்விட்டாக போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் கொடுத்துட்டு செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு கரெக்ஷன் மோடுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ ஸ்விங்குக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடியவங்க ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் வரும்போது இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் வந்து நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கலாம். ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டில் வந்து ரிவர்சல் ஆகும்போது ஒரு ஸ்விங்குக்கு வந்து நம்ம எடுக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முன்னாலேயே வந்து அது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணிகிட்டு இருந்துச்சு. திருப்படி ஒரு டவுன்ஃபால் வந்துட்டு மறுபடியும் இப்போ வந்து ஒரு அப் ட்ரெண்டில் வந்து டார்கெட்டை அச்சீவ்மெண்ட் பண்ணிடுச்சு. ஒரு கரெக்ஷன் மோடுக்கு வரணும். கரெக்ஷன் மோடுக்கு வந்து மறுபடியும் ஒரு பிரேக் அவுட் கொடுத்துச்சுன்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 500லேருந்து 600 ரூபாய் வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கலாம். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து அதானி என்டர்பிரைசஸை பற்றியும் நம்ம வந்து பேசியிருந்தோம். ஸோ அதானி என்டர்பிரைசஸ் இன்னும் ஒரு பையிங் லெவலுக்குள்ளே இன்னும் வரலை. ஸோ அது மண்டே வந்து நமக்கு என்ன ஒரு ப்ரெடிக்ட் ஆகுதுங்கிறத பார்க்கலாம். ஓவராலாக நிஃப்டியோடைய மூமெண்ட் வந்து என்னவாக இருக்க போகுதுங்கிறதையும் நம்ம வந்து டெக்னிக்கலாகவும் நம்ம வந்து பார்ப்போம். எஃப்ஐஐஸ் ஜூலை மந்தில் வந்து இந்த ஃபஸ்ட் வீக் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு 6,000 கோடிக்கு வந்து பையிங்கில் தான் இருந்திருக்காங்க. அதே நேரம் நமக்கு டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல்ஸ் வந்து ஒரு 385 கோடிக்கு செல்லிங்கில் இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு இந்த வீக்கோடைய லாஸ்ட் நாள், அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒரு 45 மினிட்ஸ் வந்து டிஐஎஸோடைய பையிங் ப்ரெஷர் வந்து இருந்தது. ஸோ இது வந்து நல்லாவே வந்து நமக்கு இன்றைக்கி நிஃப்டியில் வந்து ஒரு ரேலி, அதாவது 240லேருந்து 24,240லேருந்து வந்து ஒரு அப்ட்ரெண்ட் போக முடியாமல் வந்து தவிச்சிக்கிட்டு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து ஒரு நல்ல ஒரு ஜம்ப் கொடுத்து மேலே போய் க்ளோசிங் ஆகிருக்கு. நமக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து என்ன நம்ம ப்ரிடிக்ட் ஆக போகுதுங்கிறத நம்ம சார்ட்டில் பார்க்கலாம் வாங்க.
ஸோ டெக்னிக்கலாக வந்து நிஃப்டி என்ன நமக்கு ஜூலை செகண்ட் வீக் வந்து நமக்கு ப்ரிடிக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நமக்கு வந்து இந்த இடம் வந்து ஒரு சப்போர்ட்டை சாரி ரெசிஸ்டன்ஸை வந்து பிரேக் பண்ண இடமா இருக்குது. பட் இந்த ஏரியாவில் பர்டிகுலரான இந்த ஏரியாவில் வந்து ஒரு கேப் அப் ஓப்பனிங் ஆகிட்டு உங்களுக்கு ஃபிபோனாக்கியோடைய அடுத்த லெவலில் அச்சீவ்மெண்ட் பண்ணிவிட்டு டார்கெட் அச்சீவ்மெண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ரீடெஸ்ட் எடுத்து திரும்ப ஒரு அப் ட்ரெண்டுக்கு மூவ் ஆகிட்டு இருக்கு நிஃப்டி. ஸோ நமக்கு வந்து வர்ற வாரத்துக்கு வந்து நம்ம இந்த பாயிண்டையே வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா ஒரு சப்போர்ட் பாயிண்டாக எடுத்துக்கலாம். அதாவது 24,173ங்கிறது ஒரு சப்போர்ட் பாயிண்டாக எடுத்துக்கலாம். பட் அதை பிரேக் பண்ணிச்சுன்னா 23,857ங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நமக்கு அப் ட்ரெண்டில் போகணும் அப்படின்னா ஒன்று, அடுத்ததாக 24,398 அப்படிங்கிற இந்த ஒரு ரெசிஸ்டன்ஸை உடச்சி ஒரு 1 hour candle நமக்கு க்ளோசிங் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக 24,515ங்கிறது அடுத்த டார்கெட்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடியோவில் வந்து போட்டிருந்தோம் 24,600 அப்படிங்கிறது வந்து நிஃப்டியோடைய நம்ம டார்கெட் பாயிண்டாக வந்து வச்சுருக்கோம். ஸோ இந்த வீக் அது வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா நிஃப்டியில் வந்து ஒரு கிராஷ் வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ என்னுடைய கணிப்புமே வந்து 24,684, அதாவது 24,700 720 கூட வரலாம். வந்துட்டு உங்களுக்கு அங்கே இருந்து ஒரு கிராஷ் வந்துச்சுன்னா உங்களுக்கு 23,850 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட் பாயிண்டாக இருக்கும். அங்கேருந்து ஒரு கிராஷ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆப்ஷன் பையர்ஸ் வந்து என்ன பண்ணுங்கன்னா 24,100 கால் ஆப்ஷனையும் அதே நேரம் நமக்கு இந்த இடம் ரீச் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்ம ஒரு புட் ஆப்ஷனுக்கு தயாராகிடலாம். ஒருவேளை என்கிட்ட கம்மியான பேமெண்ட் தான் நான் வச்சு ட்ரேட் பண்ணுறேன்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த வீக் எக்ஸ்பைரியை விட்டுருங்க, வர்ற வீக் எக்ஸ்பைரியை விட்டுட்டு அதுக்கு அடுத்த வீக் எக்ஸ்பைரியில் வந்து 24,600 காலை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கலாம். ஒரு சின்ன ப்ராஃபிட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் புக் பண்ணிவிட்டு கூட வெளியில் வந்துடலாம். அதே மாதிரி நமக்கு இந்த டார்கெட்டை அச்சீவ்மெண்ட் பண்ணிருச்சுன்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா 23,900 மந்த்லி எக்ஸ்பைரியோட புட்டை கூட நம்ம பை பண்ணிக்கலாம். ஸோ இது நிஃப்டிக்கான டெக்னிக்கல் வியூவாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து பேங்க் நிஃப்டியில் வந்து பார்க்கணும்னு சொன்னோம்னா இப்போ பேங்க் நிஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சப்போர்ட் பாயிண்ட் அப்படிங்கிறது இந்த லெவல் தான். அதாவது 52,159ங்கிறது ஒரு சப்போர்ட் பாயிண்டாக இருக்குது. பட் அதை பிரேக் பண்ணிச்சுன்னா ஒரு ஹெவி ஃபாலிங் இருக்கும். 51,138ங்கிறது நமக்கு ஒரு பெரிய ஒரு டார்கெட் பாயிண்டாக இருக்குது. இப்போ நமக்கு ஒரு பாசிட்டிவான மூமெண்ட்டுக்குள்ள ஒரு பை என்ட்ரிக்குள்ள நம்ம போகணும் அப்படின்னா நமக்கு வர்ற வீக் வந்து இந்த லெவலுக்கு மேலே, அதாவது 52,744க்கு மேலே ஒரு 1 hour வந்து ஒரு நல்ல ஒரு சஸ்டைன் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டார்கெட் 53,181. ஸோ இதுக்கு மேலேயும் நமக்கு வந்து ஒரு வால்யூமோட நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக ஒரு பிரேக் அவுட் நடந்தால் 54,000 அப்படிங்கிறது ஒரு டார்கெட்டாக நமக்கு இருக்கும். பட் இந்த வீக் வந்து நமக்கு 52,159லேருந்து 53,000 ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து ட்ரேடிங் நடக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ அடுத்ததாக நம்ம ஃபின் நிஃப்டியும் பார்த்துலாம். அப்படியே ஃபின் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா 23,397 அப்படிங்கிறது ஒரு நியரஸ்ட் சப்போர்ட்டாக இருக்குது. ரெண்டாவது அந்த இடம் வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் லெவலாகவும் இருக்குது. நமக்கு அடுத்ததாக ஒரு பாசிட்டிவ் மூவ்மெண்ட் வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா 23,759 ஒரு பிரேக் பண்ணி நமக்கு ஒரு க்ளோசிங் கிடச்சிதுன்னா ஃபர்தராக நம்ம வந்து என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு பைக்கில் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதோடைய டார்கெட் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா 24,344. இது வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மந்த்லி எக்ஸ்பைரிக்கு வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து நமக்கு இந்த ட்ரேடிங் செஷனுக்குள்ளே இருக்கலாம். 23,397 டு 23,750 அப்படிங்கிற இந்த லெவலுக்குள்ள இருக்கலாம். பட் அதை பிரேக் பண்ணிச்சுன்னா ஒரு அப் ட்ரெண்ட் வந்து ஹெவியாக இருக்கும். ஸோ நிஃப்டி வந்து அதுக்கு சப்போர்ட்டாகவும் ஒர்க் ஆகும். அடுத்ததாக நம்ம வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மிட் கேப் நிஃப்டியும் பார்த்துருவோம். ஸோ மிட் கேப் நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக ஒரு நல்ல இந்த அப் ட்ரெண்ட் வந்து நல்லா கண்டினியூஸாக தான் போய்கிட்டு இருக்கு. பட் ஆனால் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ஆகணும். அதாவது இந்த இடத்த வந்து பிரேக் அவுட் பண்ணிடுச்சு. ஸோ பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்த வந்து ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டாக நமக்கு வந்து என்ன பண்ணணும்னா இங்கே வந்து ஒரு சப்போர்ட் எடுத்து மறுபடியும் மேலே போகணும். அதாவது 12,382ங்கிறது ஒரு சப்போர்ட் பாயிண்டாக இருக்குது. அங்கே வரும்போது நம்ம வந்து ஒரு கால் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ அதோடைய டார்கெட் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12,660 வந்து ஒரு டார்கெட் பாயிண்டாக இருக்கும். ஆனால் நமக்கு இந்த வீக் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் எடுக்கும்போது 12,300 கால் ஆப்ஷனை வந்து நம்ம பை பண்ணோம்னா மறுபடியும் உங்களுக்கு மேலே போகும்போது ஒரு ப்ராஃபிட் புக்கிங்க்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ சப்போர்ட் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண தான் செய்யணும். ஒருவேளை நமக்கு இந்த இடத்த, அதாவது 12,505 நமக்கு வந்து கீழே ஒரு 1 hour candle closing பண்ணிச்சுன்னா ஒரு புட் என்ட்ரி எடுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 150 பாயிண்ட்ஸ் வரைக்கும் வந்து அதில் ஒரு ப்ராஃபிட் பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ டெக்னிக்கலாகவும் பார்த்துட்டோம், ஸோ ஃபண்டமெண்டலாகவும் பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.